கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்று வேதம் சொல்லி இருக்க, அநேகருடைய நம்பிக்கை ஒன்றில் மனிதர்கள் மீது இருக்கும், இல்லையேல் தங்களுடைய செல்வத்தின் மீது இருக்கும், தங்களுடைய சுயத்தின் மீது இருக்கும். வேதம் சொல்வது என்னவென்றால், எசாயா இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள் என்று. அன்புக்குரியவர்களே, மனுஷனை நம்பி வாழ்வதினால் எந்த நன்மையும் கிடைக்க போவது இல்லை. அநேகரை எடுத்து பார்த்தால் சொல்லுவார்கள், என்னுடைய அப்பா அம்மாவை நம்பிதான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய பலம், என்னுடைய எல்லாமே என்னுடைய அம்மா அப்பா தான். இன்னும் சிலர் சொல்லுவார்கள், என் பிள்ளைகளை நம்பிதான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், என் பிள்ளைகள் தான் என்னுடைய சொத்து, என் பிள்ளைகள் தான் என்னுடைய சந்தோஷம், என் பிள்ளைகள் தான் எனக்கு எல்லாம், என் பிள்ளைகளுக்காகவே நான் வாழ்கிறேன், இல்லை என்றால் நான் என்றைக்கோ மரித்து போயிருப்பேன் என்று சொல்லுகிறவர்களும் உண்டு. அதே போன்று என் கணவன் தான் எனக்கு எல்லாம், என் மனைவி தான் எனக்கு எல்லாம் என்று உடன் இருக்கின்ற உறவுகளை நம்பி வாழ்கின்றவர்கள் ஒரு பக்கம், நண்பர்களை நம்பி வாழ்கின்றவர்கள் ஒரு பக்கம், தனக்கு வேலை கொடுத்த எஜமானனை நம்பி வாழ்கின்றவர்கள் ஒரு பக்கம், பணத்தை நம்பி வாழ்கின்றவர்கள் மறுபக்கம், தன் சுயத்தை நம்பி வாழ்கின்றவர்கள் பல கூட்டம். இப்படியாக கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறேன் என்று வெறும் வாயினால் மட்டும் இன்றைக்கு வசனம் பேசிவிட்டு நம்பிக்கை முழுவதும் மனுஷன் மீது வைத்து வாழ்வதினால் என்ன பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகின்றீர்கள்? ஒரு நாள் ஏமாற்றப்பட்டு போவீர்கள், இல்லையே ஏமாற்ற இதுதான் நடந்து போகும் இன்றைக்கு தேசத்திலே. நீங்கள் தேசத்திலே எடுத்து பாருங்கள், மனிதனை நம்பி ஏமாந்து போனவர்கள் எத்தனையோ பேர், மனிதனை நம்பி வாழ்க்கையே இழந்தவர்கள் எத்தனையோ பேர், மனிதனுடைய அன்பை நம்பி தன்னுடைய எல்லாவற்றையும் இழந்து நடுத்தெருவிலே நிற்கின்றவர்கள் ஏராளமான பேர். அன்பானவர்களே, அதனால்தான் தேவன் சொல்லுகின்றார், மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள். நாசில் சுவாசமுள்ள எந்த மனுஷனையுமே நம்பக்கூடாது. தேவன் ஒருவரை தவிர யார் மீதுமே நம்பிக்கை வைக்காதீர்கள். அன்பு பாராட்டுங்கள், உதவி செய்யுங்கள், தேவ வார்த்தைகளை குறித்து உபதேசியுங்கள், கர்த்தரை குறித்து அறிவியுங்கள், சாட்சியாக வாழுங்கள். முயன்றால் நான்கு பேருக்கு உங்களால் இயன்றவைகளை கொடுத்து அன்பை பகிர்ந்து கொள்ளுங்களே தவிர உங்களுக்கு கொடுக்கப்பட்ட உறவுகளோடு உண்மையாக இருங்கள். அதை தவிர அந்த உறவுதான் நம்பிக்கை, அந்த உறவுதான் என் பலம், அந்த உறவுதான் என் உயிர் என்று நீங்கள் அதிகப்படியான நம்பிக்கையை மனுஷன் மீது வைக்க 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 அது உங்களை முள்ளை போன்று ஒரு நாள் குத்தி கொண்டே இருக்கும். உங்கள் சமாதானத்தை இழந்து, உங்கள் சந்தோஷத்தை இழந்து, அதன் பிறகு என் வாழ்க்கை இப்படி ஆயிற்று என்று புலம்ப வேண்டிய நிலைமைதான் வந்துவிடும். எனக்கு அன்புக்குரியவர்களே, உறவுகள் கர்த்தரால் கொடுக்கப்படுகின்ற ஆசீர்வாதங்கள். தாய் தகப்பனாக இருந்தாலும், பிள்ளைகளாக இருந்தாலும், கணவன் மனைவி உறவாக இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும், எதுவானாலும் கர்த்தருடைய நாமத்திற்கு உகந்தபடி அவர்கள் மீது உங்களுடைய அன்பையும் அக்கறையும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளையும் சரியாக நடத்தி வந்தால் அது சீராக ஆசிர்வதிக்கப்படும் கர்த்தருடைய கிருபையினால். அவர் சித்தத்தை மறந்து நீங்கள் அமைத்துக் கொள்வதினால் அதனால் வருகின்ற பாடுகளை கர்த்தர் அந்த இடத்துல ஏற்றுக்கொள்ள முடியாதென்றோ, அவர் சித்தத்துக்கு விலகினதினால் அநேகர் இன்றைக்கு தங்கள் வாழ்க்கையிலே முள்ளை போன்று பல வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது ஒரு பக்கம். ஆகையினால் இன்றைக்கு மட்டும் நான் சொல்லுகின்றேன், நீங்கள் இன்றைக்கு யாரை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள்? ஒரு பலவீனம் வருகின்ற பொழுது தேவனே என்னை காப்பாற்றும் என்று சொல்லுகின்றீர்கள். அதே வேளையில் மருத்துவர் சொன்ன அந்த வார்த்தை தானே நம்பி இருக்கிறீங்க. இந்த டைம்ல இந்த மெடிசன் சாப்பிடணும், இந்த டைம்ல செக்கப் போகணும், இந்த டைம்ல இந்த ஃபுட்டு தான் சாப்பிடணும்னு அவங்க கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தான் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறோமே தவிர, அந்த நேரத்துல தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து என் தேவனே மருத்துவரை பார்க்கிலும் பரம வைத்தியர் நீராக இருக்கின்றபடியினால் நீர் எங்களுக்கு பலனை கொடுக்க உம்மாலே ஆகும் எசப்பா என்று முழுமனதாக அவரை நம்பி வேண்டுதல் செய்கின்றவர்கள் எத்தனை பேர்? ஜெபம் செய்தாலும் நம்பிக்கை எங்கே இருக்கிறது? மருந்தின் மீது. அநேகர் சொல்லுவார்கள், நேற்றைக்கு இந்த மருந்து நான் சாப்பிட்டதுனால தான் இன்றைக்கு நான் எழுந்து நிற்கிறேன் என்று. ஆனா ஏதோ ஒரு சிலர் மட்டும்தான் நான் தேவன்கிட்ட என்னுடைய பாரத்தை ஒப்பு கொடுத்தேன், இன்றைக்கு நான் ஜீவனோடு கூட எழுந்து நிற்கிறேன் என்று ஏதோ ஒரு சிலர் தான் தங்களுடைய வாயினால் அறிக்கையிடுகிறார்கள். அன்பானவர்களே, அந்த மருந்தை கண்டுபிடிப்பதற்கான ஞானத்தை கொடுத்தவரும் அவர்தான். நான் அதனால மருத்துவர்களையோ மருந்தையோ நான் குறை சொல்ல வரவில்லை. நம்பிக்கை எதன் மீது இருக்கிறது அதை தான் நான் கேட்கிறேன். மனுஷனுடைய வார்த்தையின் மீதா, இல்லையேல் மனுஷன் மனுஷர்கள் மீது இருக்கின்றதா? இன்றைக்கு உங்களுடைய வழிகளை ஆராய்ந்து உங்கள் நினைவுகளை நீங்களே சிந்தித்து பார்த்து யார்கிட்ட அதிகமான நம்பிக்கையை வைத்திருக்கிறீர்கள் என்று நன்கு அறிந்து அந்த நம்பிக்கையை தேவன் மீது வையுங்கள். அவர் உங்களை கடைசி மட்டும் பிடித்த கரத்தை வழியில் விட்டு விட்டு போகவே மாட்டார். மனுஷர்கள் இன்றைக்கு கரத்தை பிடிக்கும் போது சொல்லுகின்றார்கள் இல்லையா, எத்தனையோ கணவன் மனைவி உறவு திருமணம் ஆகிற நேரத்திலே கரத்தை பிடித்து இம்மையிலும் மறுமையிலும் சுகத்திலும் சுகவீனத்திலும் வாழ்விலும் தாழ்விலும் மரணம் நம்மை பிடிக்கும் வரை நம்ம பிரியாம ஒன்றாக நம்ம இருப்போம் என்று உறுதிமொழி எடுத்துவிட்டு சில நாட்களுக்குள்ளாகவே கைவிட்டுட்டு போறாங்க. ஒன்றில் மனைவி, இல்லையில் கணவன், அதே போன்று பிள்ளைகள். பிடித்த கரத்தை மனுஷனை நீங்க நம்பி வாழ்கிற பொழுது எப்போ விட்டுட்டு போவாங்க யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த தேவனை நம்பி அவர் கரத்தை நீங்க பிடிச்சீங்கன்னா, அவர் உங்க கரத்தை பிடித்தாரு என்றால் கடைசி மட்டும் உங்களை வழியிலும் விடவும் மாட்டார், திக்கற்றவர்களாகவும் விடவும் மாட்டார். முடிவு பரியந்தம் அவர் உங்களை நடத்தி செல்கின்றவர், என்றென்றைக்குமே மாறாமல் காத்து கொள்கின்றவர். எனவே யாரை நம்ப வேண்டும் என்று தீர்மானம் எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த நம்பிக்கை கடைசி மட்டும் காத்து கொள்ளும் என்பதனையும் மனதில் நிறுத்தி நம்பிக்கையை கர்த்தர் மீது வையுங்கள். நிச்சயமாகவே அவர் நடத்தி செல்வார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, நாசில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள் என்று கற்றுக் கொடுத்த தகப்பனே, இன்றைக்கு நாங்கள் உண்மையாகவே மனுஷனை நம்பிதான் அப்பா அநேக நேரங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மனுஷனுடைய வார்த்தைகளை கேட்டு மனமடிந்து போகின்றோம், இல்லையில் ஏமாற்றம் அடைகின்றோம், இல்லையில் அனாதைகளாக மாற்றப்படுகின்றோம், வாழ்க்கையை இழந்து நிற்கின்றோம், எங்கள் ஆசீர்வாதத்தை இழந்து நிற்கின்றோம். காரணம், மனுஷனை நம்பினதினாலேயும் மனுஷர்கள் சொன்ன வார்த்தைகளை நம்பினதினாலேயும். ஆனால் நீர் எங்களை ஒரு நாளுமே ஏமாற்றுகின்றவரும் அல்ல, பாதியில் விட்டு விட்டு போகின்றவரும் அல்ல. அதை நாங்கள் அறிந்தும் கூட எங்கள் நம்பிக்கையை நாங்கள் மனுஷன் மேல வைத்து விட்டோம். ஏசப்பா, எங்களை மன்னிங்க. என்ன ஆனாலும் எது வந்தாலும் உங்களை மட்டும் நம்பி கடைசி மட்டும் எங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடருவதற்கு தேவன் எங்களுக்கு பலனை கொடுங்க அப்பா. உங்களை நம்பி இருக்கிற பொழுது நீங்க எங்களை எந்த இடத்துலையுமே ஏமாற்றப்படுகிறதற்கு நீங்க ஒப்பு கொடுக்க மாட்டீங்க, எந்த இடத்துலையும் அவமானப்படுகிறதற்கு எங்களை ஒப்பு கொடுக்க மாட்டீங்க, எந்த இடத்துலையும் எங்களை திக்கற்றவர்களாக நிற்க வைக்க மாட்டீங்க. ஏனென்றால் நாங்க நம்பி இருக்கிறது கன்மலையாகிய கிறிஸ்துவையாக இருக்கிறபடியினால் எங்களை ஜீவனுடைய நாள் முடிவு பரியந்தம் நடத்துவதற்கு நீர் போதுமானவராக இருக்கின்றீர். எனவே உம்மை நம்பி வாழ்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.